ரெண்டு நாள் வெக்கேஷனுக்கு போயிட்டு வர்றதுக்கு இடையில இப்படி நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. எங்க வீட்டு வாழை மரத்துல வந்த ஃபர்ஸ்ட் வாழைக்கொலை தாங்க இது. நல்ல காயா இருக்கும்போது தான் பறிச்சோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒரே டைம்ல ஃபுல் வாழைக்கொலையுமே பழுத்துடுச்சு. என்ன பண்றதுனே தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொடுத்தது போக மிச்சம் உள்ள பனானா எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். பனானா ஷேக், பனானா பிரெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு. மிச்சம் உள்ள ஓவர் ரைப் பனானா எல்லாத்தையுமே பனானா ஜாம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ ஆன்லைன்ல ஒரு ரெசிபி பார்த்து தான் வந்து இந்த ஜாம் பண்ணேன். இவ்வளவு பெரிய போர்ஷன் ஜாம் நான் ரெடி பண்ணதே இல்ல. இந்த ஜாம் நான் பெக்டின் போட்டு தாங்க செஞ்சிருக்கேன். சோ ஜாம் கிண்டி முடிக்கிறதுக்கே எனக்கு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. ஜாம் கரெக்டான டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறம் அடுப்புல இருந்து எடுத்துட்டு காடமமும் வெண்ணிலா பவுடரும் ஆட் பண்ணேன். அந்த ஃபிளேவர் பனானா ஜாம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜாம் ஹாட்டா இருக்கும் போதே நல்ல கிளீனான ஸ்டெர்லைஸான கிளாஸ் ஜார்ல ஊத்தி வச்சுட்டேங்க. ஓவர் நைட் அதை அப்படியே விட்டுட்டேன். காலையில வந்து பார்க்கும்போது நம்ம ஜாம் பெர்ஃபெக்ட்டா செட் ஆயிருந்துச்சு. இப்போ இந்த பனானா ஜாம நீங்க லாங் பீரியட் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு டிஸ்ட்ரிபியூட். பிளஸ் மைனஸ் பண்றதுக்கு நிறைய மெத்தட் இருந்தாலும் இதுதான் பெஸ்ட். இதை பண்றதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில்ல மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கலர் மாறக்கூடாது. இப்ப பால் சேர்த்து நல்லா திக்கா ஒரு பேஸ்ட் ஆகுற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துருங்க. இது கூல் ஆகட்டும். ஒரு பிளெண்டர் ஜார்ல பூண்டு அரைச்சிட்டு இந்த பேஸ்ட், கடுகு பொடி, salt, sugar, pepper powder, lemon juice சேர்த்து அரைச்சு எடுத்துருங்க. இப்ப கால் கப் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அரைச்சு எடுத்தீங்கன்னா உங்களோட எக்லெஸ் மேனேஸ் ரெடி.
வித்தியாசமா நல்லா டேஸ்டியா எதுனா சாப்பிடணும் தோணுதா? சிம்பிளாவும் குயிக்காவும் இந்த கார்ன் சீஸ் டோஸ்ட் செய்யலாம் வாங்க. ஒரு பவுல்ல வேக வச்ச சோளம், பொடியா நறுக்கின வெங்காயம், பச்சை குடமிளகாய், பொடியா நறுக்கின பூண்டு, பச்சை மிளகாய், சில்லி ஃபிளேக்ஸ், மிளகுத்தூள், உப்பு, இத்தாலியன் சீசனிங், மாசரலா சீஸ், நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பேன்ல வெண்ணெய சேர்த்து பிரெட்ல லேசா வெண்ணெய தடவிட்டு இப்போ பிரெட்ட பேன்ல வச்சு ரெடி பண்ண ஃபில்லிங்க வச்சு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸ்டோவ் லோ ஃபிளேம்லயே வச்சுட்டு மேல கொஞ்சம் சீஸை துருவி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்ல தண்ணி ஊத்தி பேன்ல வச்சு பேனை மூடி வைங்க. தண்ணி கொதிச்சு சீஸ் உருகுனதும் எடுத்து நல்லா சூடா சர்வ் பண்ணுங்க. நல்ல சீஸியான டேஸ்டியான இந்த கார்ன் டோஸ்ட சூடா ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுங்க.